ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Tamil Crunch. இன்னைக்கு நம்ம சேனலில் குக்கரில் எப்படி வடித்த சாதம் மாதிரி பொல பொலன்னு உதிரியாக வைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். என்னைக்காவது ஒரு நாள் சாதம் வடிக்க டைம் இல்லை, குக்கரில் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, பிகினர்ஸ்க்கும் சரி, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இன்னைக்கு நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் நம்ம அரிசி அளக்கிறோமோ அதே டம்ளரில் தான் நம்ம தண்ணி அளக்கணும். எந்த பாத்திரமா இருந்தாலும் சரி, அதனால அளவு பார்க்குற பாத்திரம் வந்து ரொம்ப முக்கியம். அரிசி நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அரிசியை வந்து தண்ணி ஊற்றி அது மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுக்கணும். நான் ஆல்ரெடி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாருங்க, அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு அகலமான ப்ரெஷர் குக்கர் எடுத்துட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த டம்ளர்ல தான் நான் அரிசி எடுத்தேன். இப்போ அதே டம்ளருக்கு ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். நல்லா ட்ரையான அரிசிகள் தான் இப்போ வருது. அதனால ஒரு மூணு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒன்றுக்கு மூன்று அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். குக்கர் வெயிட் நம்ம எப்போவுமே ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ தான் நான் ஃப்ளேம் ஆன் பண்ணுறேன். ஹையில் வச்சு நல்லா உங்களுக்கு குக்கர்லேருந்து ஆவி வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வெயிட் போடணும். இதை வெயிட் போட்டதுக்கு அப்புறமா ஹையில் வச்சு ஒரே ஒரு விசில் வந்துடட்டும். ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறம் நம்ம இமீடியட்டாக இதை வந்து சிம்மில் வச்சிடலாம். சிம்மரில் ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம விசில் உடனே வந்து எடுக்கக்கூடாது. அந்த வெயிட்ல இருந்து ஆவி ஃபுல்லாக ரிலீஸ் ஆகணும். அதுவே ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து உதிரி உதிரியாக வராது. இப்போ நல்லா ஆவியெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. வெந்ததுக்கு அப்புறமா இது மெயினான டிப் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி எடுத்து அந்த குக்கரோட ஓரங்களில் வந்து அப்படியே நம்ம லைட்டாக தெளிச்சு விடணும். இந்த மாதிரி தெளிச்சு விடும்போது நமக்கு வந்து குக்கரில் எந்த ரைஸும் ஒட்டாமல் நல்ல உதிரி உதிரியாக வரும். பாருங்க, உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு தடவை அந்த சாதத்தை வந்து நல்லா கீழே மேலேயுமா நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். சாதம் நல்லா பூ போல வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி அரிசியும் ஒன்று ஒன்றும் நல்லா நீள நீளமாக வந்திருக்கு. இதை இமீடியட்டாக நம்ம வந்து ஒரு ஹாட் பேக்கில் வந்து மாற்றிடணும். அப்படியே குக்கரோட வச்சாலும் உங்களுக்கு அது வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது வடித்த சாதம் மாதிரி. நீங்கள் கொஞ்சம் சோம்பல் பட்டு குக்கரோட வச்சிட்டாலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பூ போல இருக்காது, அது ரப்பராக மாறிடும். இப்போ இந்த மாதிரி மாற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் டு செவன் ஹவர்ஸ் வரைக்கும் இது நல்லா உதிரி உதிரியாக அழகாக இருக்கும். டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணுறதுக்கும் சரி, வீட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, உங்களுக்கு சூப்பராக இருக்கும், சூடாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. அண்ட் வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்லேயே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றத எனக்கு தெரியப்படுத்துங்க. Thank you so much for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.